மக்களே வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம பாறை மீன் வாங்கியிருக்கிறோம். பாறை மீனா அப்படின்னு என்னென்னு கேட்பீங்க. பாறை மீன்னா இங்கே வாவல்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதோ நீங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம பாறை மீன் தான் வாங்கியிருக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும், நீளமாக இருக்கும். பாருங்கள், பீஸ் போட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். கிலோ வந்து நூற்றி எண்பது ரூபா. நாங்கள் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தோம். உங்கள் ஊரில் இந்த மீன் என்ன ரேட்டுன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். பாறை மீன்னா நான் என்னென்னு உங்களுக்கு போட்டால் போடுறேன் பாருங்கள், சைடில் பாருங்கள். இந்த மீன் என்ன ரேட்டுன்னு உங்கள் ஊரில் எனக்கு சொல்லுங்கள். இது என்ன ரேட்டுன்னு உங்கள் ஊரில் எங்களுக்கு சொல்லுங்கள். ஓகே, இப்போ அது கூட கொஞ்சம் மீன் முட்டை வாங்கிட்டு வந்தோம் பாருங்கள். இது கொஞ்சம் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. தெரிஞ்ச மீன் கடைக்காரனால ஃப்ரீயாக கொடுத்தாரு. இது வந்து சங்கரா மீனும் என்னமோ மீன் நினைக்கிறேன். அந்த மீனோட முட்டை தான் நல்லாயிருக்கும். இது குழந்தைங்களுக்கு கொடுத்தியும் ரொம்ப நல்லது. ஓகே, இது மசால் போடுறது காட்டுறோம் பாருங்க எப்படின்னு. மக்களே, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம மீன் மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்த்துக்குங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுக்கோங்க. ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், உப்பு ஒரு ஸ்பூன், மஞ்சள் ஒரு ஸ்பூன், அப்புறம் மீன் குழம்பு தூள் ஒரு ஸ்பூன், அப்புறம் மல்லித்தூள் அது வந்து ஒன்றரை ஸ்பூன், மிளகாத்தூள் அது ஒரு ஒன்றரை ஸ்பூன். ஓகே, இவ்வளோதான் மக்களே. இந்த மசாலா எடுத்து நம்ம ஒரு மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சியில் போட்டு அதை அரைச்சிக்கலாம். சிம்பிளாக மக்களே, ஈஸியாக உங்கள் வீட்டில் டேஸ்ட்டாக இருக்கணும்னா இந்த மாதிரி மசாலா செஞ்சு மசாலா மீன் மசாலா போட்டு பாருங்கள், செமையாக இருக்கும். இப்போ இந்த ஜாரில் நம்ம போட்டுக்கலாம். வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு பவுட்ரு வந்து நம்ம போட வேண்டியதில்லை, பவுடராக தான் இருக்குது. நம்ம போட வேண்டியது மிளகு, சீரகம், உப்பு, சின்ன வெங்காயம், இது மூணு மட்டும் தான் போட்டு அரைக்க போகிறோம். ஏன்னா இதெல்லாம் பவுடராக தான் இருக்குது. ஓகே, இப்போ இதில் போட்டு அரைக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். ஓகே மக்களே, இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிடலாம். மக்களே, இப்போ நம்ம மீனுக்கு மசால் அரைச்சாச்சு. இங்கே பாருங்கள். ஓகே, மஞ்சத்தூள் உள்ளே போட்டு அரைச்சிருக்கிறோம் பாருங்கள். நம்ம இதுக்குள்ளே இஞ்சி பூண்டு போட்டு அரைக்கணும். நாங்கள் இஞ்சி பூண்டு ஏற்கனவே பாருங்கள் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்குறோம். அதனால் இஞ்சி பூண்டு போடல. நீங்கள் வேணால் ஒரு பூண்டு ஒரு மூணு ஒரு மூணு பூண்டு போட்டுக்குங்க. ஒரு ஒரு பல் இஞ்சி போட்டுக்குங்க. ஓகே, இப்போ நம்ம அந்த மசாலா உள்ளே போட்டுக்கலாம். அரைச்ச மசாலா உள்ளே போட்டுக்கலாம்.
என்னது?
அரைச்ச மசால் போட்டுட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கணும், சும்மா கொஞ்சமாக. ஏன்னா ஏற்கனவே மிளகெல்லாம் போட்டு காரமாக இருக்கும், லைட்டாக போட்டுக்கங்க. ஓகே மக்களே, இப்போ நம்ம அந்த ம மிளகா பொடி அப்புறம் அந்த இதெல்லாம் போட்டுக்கலாம், பவுடர்லாம் போட்டுக்கலாம். மக்களே இப்போ மசாலு எல்லாம் போட்டாச்சு, இஞ்சி பூண்டு போட்டாச்சு. மக்களே இங்கே பாருங்கள், அடுத்தது நம்ம மஞ்சத்தூள், அப்புறம் ம கொ மீன் குழம்பு மசாலா தூள், அப்புறம் மல்லித்தூள், அப்புறம் நம்ம மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கங்க. குழம்பு தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூனு, மல்லித்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு. ஓகே, இப்போ இதெல்லாம் போட்டுக்கலாம். நம்ம இப்போ அந்த மசாலு பவுடர் எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ இதை அப்படியே போட்டு நல்லா பரட்டிக்கலாம். மக்களே இப்போ மிக்சிலேருந்து அரைச்ச தண்ணி இருக்குது, அது கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஆ போதும், அவ்வளோதான். கலக்கறக்காக மசாலா அரைச்சோம்ல அந்த தண்ணி அது கொஞ்சம் ஊற்றிட்டோம். இப்போ இந்த மசாலா அப்படியே பரட்டிக்கிங்க. இந்த மாதிரி மசாலா போட்டிங்கன்னா வயிற்றுக்கு எதுவும் கெடுதல் ஆகாது. நல்லா சீரகமெல்லாம் போட்டிருக்கனால செரிமானமாகும். மிளகு போட்டிருக்கனால நல்லா சளிக்கெல்லாம் நல்லாயிருக்கும், நல்லா ஜம்முன்னு இருக்கும். நீங்கள் வந்து மிளகாத்தூள் மட்டும் போட்டு செஞ்சிங்கன்னா அது நல்லா இருக்காது மக்களே, அது வயிற்றுக்கு புண்ணாயிரும் மிளகாத்தூள் போட்டு செஞ்சால்.
அம்கிட்ட
இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வெங்காயமெல்லாம் போட்டிருக்கிறோம், டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே மக்களே.
காமிக்கலாமா பாரு, காமிக்கலாமா? மசாலா
மக்களே இப்போ முட்டைக்கு வந்து நம்ம அதே மசாலா கொஞ்சம் இருக்குது, கொஞ்சமாக போட்டால் போதும். அப்புறம் அந்த சீரகம் மிளகுல அரைச்ச மசாலா கொஞ்சம் சும்மா லைட்டாக போட்டால் போதும். இது வந்து சும்மா அந்த முட்டைக்காக தான் போடுறது,
பங்குரம்.
முட்டைக்கு டேஸ்ட்டுக்காக தான் போடுறோம். இந்த முட்டையெல்லாம் சாப்பிடுங்க மக்களே, ரொம்ப உடம்புக்கு நல்லது. மீன் முட்டை உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, அவ்வளோதான். இப்போ இது நல்லா பரட்டி விட்டுட்டு இதை அப்படியே எடுத்து வச்சுருங்க, நல்லா ஊறட்டும். அவ்வளோதான். ஓகே ஓகே மக்களே, இப்போ நம்ம இதை வறுக்கும்போது மீனை நான் வறுக்கும்போது காட்டுறேங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது மசாலு. நான் உங்களுக்கு வறுக்கும்போது எப்படின்னு காட்டுறேன். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா பாருங்கள், நம்ம மசால் போட்டு ஊற வச்சுருந்தோம் மீன் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம வறுத்தரலாம்.
பாருங்கள், தோசைக்கல் வச்சு எண்ணெய் வச்சாச்சு. இன்னொன்று சொல்கிற மக்களே, மீனை வந்து நம்ம வடசட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி எல்லாம் வறுக்கிறாங்க. அப்படி வறுத்தீங்கன்னா டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி தவாவில் போட்டு வறுத்தாதான் டேஸ்ட்டே கிடைக்கும். ஓகே, அதனால் இந்த மாதிரி தோசைக்கல் மாதிரி வச்சுட்டு நம்ம தவாவில் போட்டு வறுத்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்குறேன். நான் வடசட்டியில் வறுத்து வறுத்து சாப்பிடும்போது, பொரிச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் கிடைக்கல. இந்த மாதிரி வறுத்து சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம மீனை போட்டுடலாம். பாறை மீன் போட்டாச்சு பாருங்கள். இது நல்லா வ வறுத்துடலாம் மக்களே. இங்கே பார்த்துட்டிங்கன்னா இன்னொன்று இங்கே பாருங்கள், தீ வந்து மீடியமாக வச்சு வருங்க. ரொம்ப ஸ்பீடாக வச்சு வறுத்திங்கன்னா மீன் வந்து வெந்துடும், மேலே வெந்துடும், ஆனால் உள்ளே வேகாது. நீங்கள் சன்னமாக வச்சு வறுத்தாதான் மீன் நல்லா அந்த சன்னமான சூட்டில் நல்லா வேகும், உள்ளே நல்லா வேகும், நல்லாயிருக்கும். ஓகே, அது போக மீன் வந்து ஒட்டாது, நல்லா ரோஸ்ட் மாதிரி நல்லா வெந்துடும். ஏன் இது நான் சொல்கிறேன்னா, நிறைய பேர் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, சமையலை பற்றி ஏதாவது டிப்ஸு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டாங்க. நம்ம ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டார், அவர் பேர் என்னன்னு தெரில. அவர் கேட்டிருந்தார், சமையலை பற்றி ஏதாவது டிப்ஸ் கொடுன்னு சொல்லியிருந்தார். நான் என்னத்தை சொ கொடுக்குறது தெரில, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், அவ்வளோதான். ஓகே பாருங்கள், இப்போ நல்லா இது பொரியட்டும் மக்களே. இங்கே பாருங்கள், நம்ம திருப்பி போட்டிருக்கிறோம் பாருங்கள். அப்படியே மசாலா மேலே ஒட்டி சூப்பராக வந்துருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் தீ சன்னமாக வச்சு வறுத்தா தான் நல்லாயிருக்கும். இன்னொன்று, மீனை வந்து நம்ம கொதிக்கும் போது எண்ணெயில் தான் போடணும். கொதிக்கிறதுக்கு முன்னாடியே போட்டிங்கன்னா மீனோட மசாலா ஒட்டிக்கோ, எண்ணெயிலே ஒட்டிக்கோ. அதனால் மீன் எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறம், சரி எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் மீனை போடுங்க. இன்னொன்று, மீன் நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடுங்க. நீங்கள் வேகிறதுக்கு முன்னாடியே போட்டோன்னு திருப்புனீங்கன்னா மசாலா ஒட்டாது, பார்த்துக்கங்க. இதுதான் அவருக்கான கொடுக்குற நான் டிப்ஸு. ஓகே பிரதர், நீங்கள் கேட்ட மாதிரி டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன். உனி நான் சமைக்கும்போது உங்களுக்கு டிப்ஸ் சொல்கிறேன். ஓகே, எனக்கு தெரிஞ்ச அளவு நான் சொல்கிறேன். ஓகே ஓகே இப்போ இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நான் எடுத்துட்டு உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன் எப்படின்னு. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்கள் மசாலா செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்பு கெடுதல் கிடையாது, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். மிளகு சீரகம் எல்லாம் போட்டிருக்கனால உடம்புக்கு நல்லது. ஓகே, இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு சாப்பிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, நம்ம வறுத்து சா சாப்பிடும்போது உங்களுக்கு சொல்கிறேன். கா வறுத்து சாப்பிடும்போது உங்களுக்கு காட்டுறேன். மக்களே மக்களே இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம முட்டை போட்டிருக்கிறோம் பாருங்கள். மீன் முட்டையை தான் போட்டிருக்கோம் பாருங்கள்.
அருமையாக இருக்குது மக்களே. மீன் முட்டையை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? எனக்கு கமெண்டில் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். அருமையாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் மீன் முட்டைன்னா, எனக்கு உயிர். சாப்பிட்ருந்தீங்கன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது பொரிச்சிட்டு காட்டுறேன் பாருங்க மக்களே. இங்கே பாருங்கள், முட்டை ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இதுதான் மீன் முட்டை. செமையாக இருக்கும். இது சங்கரா மீனா எந்த மீன் தெரில, ஆனால் இது சங்கரா மீன் முட்டை தான் நினைக்கிறேன். பெரிய சங்கரா மீன் முட்டையா என்னன்னு தெரில. ஆனால் சங்கரா மீன் தான் எடுத்தாங்க. ஒரு கரு சாம்பல் கலராக மீன் இருந்தது. அது என்ன மீன் சரியாக தெரில. இங்கே பாருங்க, அல்வா மாதிரி இருக்கும். என் பையனுக்கு கொடுக்குறேன், பையன் சாப்பிட்டோம். தம்பி சாப்பிடு பார்க்கலாம் வாங்க, நம்மளும் ஒரு வாய் எடுத்து போடலாம்.
எச்சு ஊடுறப்பா.
சரி சாப்பிடு. உனக்கு ரொம்ப பிடிக்குமா மீன் முட்டை?
ம்.
ஆஹா,
மூணு மீன் ஒட்- முட்டைக்காக வெயிட்டுங்க.
மீனோட இதுதான் அல்டிமேட்டாக இருக்குது.
ம்
ஆஹா, அருமை அருமை. போ சொல்ல வேணும்.
ம் நல்லா இருக்குது.
இது எங்கள் பாப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது மக்களே. எங்கள் பாப்பா விரும்பி திம்பா. பாருங்க, இதோ பிச்சு காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, எத்தனை முட்டை பாருங்க உள்ளுக்குள்ளே. தெரியுதான்னு தெரில, காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, பாருங்க. பார்க்கலாம். முட்டை கூட இந்த மாதிரி டேஸ்ட் இருக்காது. மீன் முட்டைனா மீன் முட்டை தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்குலாம் இதை வாங்கி கொடுப்பேன். எப்படி இருக்குது?
சூப்பரா இருந்துச்சு.
அருமையாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க, தயவுசெய்து சொல்கிறேன். இந்த மாதிரி மீன் முட்டைலாம் குழந்தைக்கு வாங்கி கொடுங்க. பெரிய மீனில் வந்து இந்த மாதிரி முட்டைலாம் நிறைய கிடைக்கும். வாங்கி சாப்பிட்டு எப்படின்னு இருந்தது என் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, அடுத்தது மீன் வறுத்துட்ருக்குறோம். வறுத்துட்டு அந்த மீன் வறுக்க சாப்பிட்றத எப்படி காட்டுறேன் பாருங்கள். என் பையன் தின்னுட்டுருக்குறான் பாருங்கள். இதெல்லாம் மீன் முட்டை தான் மக்களே. பெரிய மீனோட முட்டை தான். ஆனால் எந்த மீன் எனக்கு சரியாக தெரியல. அருமை. ஓகே மக்களே, மக்களே ஃபைனலாக பாருங்கள். நம்மளுக்கு இங்கே பாருங்கள். ஆஹா, நல்லா மொறு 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 மொறுன்னு நல்லா ஜம்முன்னு வறுத்து வச்சுருக்குறோம். மசாலா அடிபொலி மக்களே. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். Taste ultimate. Darshan எப்படி இருந்தது?
செமையா இருந்துச்சு.
ஓகே, முட்டை
செமையா
பார்த்தீங்களா, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் அதிகமாக இருக்காது. நம்மளுக்கு மெ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகு சீரகம் இதெல்லாம் போட்டு செய்கிறனால உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீங்களும் இந்த மாதிரி மீன் செஞ்சு பாருங்கள். ஓகே மக்களே. மக்களே இப்போ இந்த மீனை நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா பஞ்சு மாதிரி வந்திருக்கா. தீ சன்னமாக வச்சு வேக வச்சிங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி வந்துடும். வாங்க நம்ம ஒரு துண்டு எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பாறை மீன் டேஸ்ட் அருமையாக இருக்கும். அல்டிமேட் தாறு மாதிரி தக்காளி சோறுங்கிற மாதிரி. வாங்க நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். மக்களே சாப்பிட்டு பார்க்கலாம். ஆஹா, டேஸ்ட்டு இந்த மாதிரி வேணும்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Taste ultimate. சத்தியமாக சொல்கிற மக்களே, நான் வந்து வீடியோக்காகலாம் சொல்ல கிடையாது. இந்த மாதிரி மசாலா செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், காரமே இல்லை. அந்த மிளகோட காரம், அந்த சீரகத்தோட இது மசாலாவோட போட்டு அப்படியே அரைச்சி அந்த வெங்காயத்தை போட்டு செஞ்சதுக்கு
என்ன சாப்பிடணும்?
ஓ சூப்பர். அந்த மழை வேறு வந்துட்டு இருக்குது. அந்த மழைக்கு அது தகுந்த மாதிரி இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு மம்மி
சூப்பரா இருக்கு, செம்ம டேஸ்டா இருக்கு.
டேஸ்ட்டு.
என்ன ஒண்ணு, பாப்பா தான் சாப்பிட முடியாது, அவளுக்கு நான்வெஜ் எல்லாம் கொடுக்க கூடாதுன்ட்டாங்க.
ஆமாம்,
இருந்தாலும் அவளுக்கு எக்கு மட்டும் பாயில் பண்ணி கிரேவி மாதிரி பண்ணி அவளுக்கு எடுத்துருக்குறேன். என்ன பண்றது, நல்லா வர வரையிலும் பாப்பாவுக்கு வந்துட்டு கொஞ்சம் நான்வெஜ், டைஃபாய்டு காய்ச்சல்ன்றதுனால நான்வெஜ் அதிகமாக கொடுக்க கூடாதுன்ட்டாங்க. வீட்டுக்கு வந்து கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க.
எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு மனசு இல்லை. பட்டு என் பையனுக்காக தான் நான் வாங்கினேன். குழந்தைக்கு பாப்பாக்காக தான் வாங்கினேன். பட்டு என் மக்களே எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இஷ்டம் இல்லை. குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, மீன் சாப்பிட்றதுக்கு இஷ்டம் இல்லை. இருந்தாலும் நான் வந்து பாப்பாக்காக தான் வாங்கினேன். பாப்பா சாப்பிடுன்னு தான் வாங்கினேன். அந்த ஆனால் பாப்பா சாப்பிடக்கூடாது, கறி மீன்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பாப்பாவுக்கு சொல்லியிருக்கிறாங்க, டாக்டர் சொல்லியிருக்காங்கன்னு எங்கள் ஒய்ஃப் இப்போ தான் சொன்னாங்க. இருந்தாலும் அந்த மீன் முட்டையை வறுத்து வச்சுருக்கிறேன், அதை கொண்டு போய் கொடுக்கலாம். அது நல்லது, உடம்புக்கு பிரச்சனை இல்லை. ஓகே, அதை கொடுத்து பார்க்கலாம். ஓகே மக்களே, ஏன்னா நாங்கள் சாப்பிட்டது எங்கள் பா குழந்தைங்க சாப்பிடலைன்னா எப்படி இருக்கும்? அதனால் பாப்பா கொடுத்தா சாப்பிடுவோம், தப்பாக நினைக்காதீங்க. இருந்தாலும் பார்க்கலாம், முடிஞ்சால் மீன் கொடுத்துக்கலாம் கொடுக்கலாம், பார்க்கலாம். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் பட்டை கிளப்பிட்டு உங்களுக்கு வீடியோவில் வரப்போகுது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் மக்களே. பாய் மக்களே.